திருச்சிற்றம்பலம். மதித்து என் பருவத்தளவில் குருவாதியாகி உதித்து உள்ளறிவங்கும் வகைக்கு உபாயம் செய்தோயை எதிர்த்து இங்ஙனம் சத்குரு சத்குரு என்று நைந்தும் துதித்தும் தெரியா எனக்கு இன்னருள் தந்து தோன்றே. எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல்லறுத்தான் என்றுந்தீவர அவன் தாழ் தொழுவாம் என்றுந்தீவர. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் அனைவருக்கும் உளம் கனிந்த ஆசிரியர் நன்னால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். மெய்யியல் குருவை பற்றி சொல்லுகின்ற போது அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருவரனாக அருளுவான் என்பது ஆன்றோர் வாக்கு. சாந்தலிங்க பெருமான் எல்லாம் உடையான் குருவாக வருவான் என்று சொல்லுவார். அத்தகைய மெய்யியல் குருவை போலவே உலகிலே கல்வியியல் குரு என்று சொல்லக்கூடிய வித்யா குருவாக திகழ்ந்து கொண்டிருக்கும் ஆசிரிய பெருமக்களை போற்றக்கூடிய நன்னாளாக இது அமைந்திருக்கின்றது. இத்தகைய இந்த நன்னாளிலே அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் கல்வி வளம் சேர்ப்பதற்காக துணை நின்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் பல்வேறு கல்வி நிறுவனங்களுடைய நிறுவனர்கள், அதிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், அதற்கு துணை நின்று கொண்டிருக்கக்கூடிய பல்துறை சார்ந்த அறிஞர் பெருமக்கள், அலுவலர்கள் என அனைவரும் ஒருங்கிணைந்து அறியாமை இருளை போக்கி அறிவு ஒளியை ஏற்றக்கூடிய உன்னதமான பணியை செய்து வருகின்றார்கள். இன்று உலக அளவிலே இந்தியா மிகவும் கல்வி வளத்திலே மேம்பட்ட நாடாக திகழ்கிறது என்று சொன்னால் இது போன்றிருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுடைய உழைப்பினாலே தான் இன்று கல்வியிலே சிறந்து விளங்குகின்றது. இன்று நாம் அமெரிக்க நாட்டிலே இருக்கின்றோம். திரும்பிய இடங்களிலே எல்லாம் நம்முடைய இந்தியாவினுடைய மருத்துவர் பெருமக்கள், பொறியாளர்கள், கணினித்துறை வல்லார்கள் என பல்துறைகளிலேயும் சிறந்து விளங்குகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை உருவாக்கிய பெருமை அவரவருடைய ஆசிரியர்களுக்குரியது. அந்த ஆசிரியரை போற்றக்கூடிய வகையிலே இன்றைய நாள் செப்டம்பர் ஐந்தாம் நாள் சிறப்பான முறையிலே நம்முடைய ஆசிரியர் நன்னாளாக இந்திய அளவிலே அறிவிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நாளிலே தனக்கென வாழாது பிறர்க்கென வாழும் பெருந்தகையாளர்களாக பல்வேறு சான்றோர் பெருமக்களை ஏணியிலே ஏற்றி வைக்க ஏற்றி வைத்த பெருமை மிக்க ஏணியை போன்றவர்களாக திகழக்கூடியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். அத்தகைய பெருமக்களை போற்றவும் நினைவு கூறவும் மாணவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான நாள் இந்த ஆசிரியர் நன்னாள். இந்நாளிலே மாணவர்கள் ஆசிரியர்களாகவும் ஆசிரியர்கள் மாணவர்களாகவும் மாறி மாறி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். ஆகவே இந்த நன்னாளிலே ஆசிரியருடைய பணி அறப்பணி, அதற்கு நீ உன்னை அர்ப்பணி என்கின்ற அடிப்படையிலே ஆசிரியர்களுடைய பணி சிறக்க வேண்டும். அவர்களை மாணவர்கள் போற்றி அவர்களை தன்னுடைய வாழ்நாட்டின் வாழ்நாளினுடைய வழிகாட்டிகளாக மாணவர்கள் கொண்டால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று உளங்கனிந்த ஆசிரியர் நன்னாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு ஆசிரியர் நன்னாள் அன்றே இன்று திருவோணத் திருநாள் வருகின்றது. திருவோணத் திருநாள் சிறப்பு வாய்ந்தது. திருமாலினுடைய பல்வேறு அவதாரங்களிலே மூன்றடியால் உலகளந்த ஒரு உன்னதமான அற்புத செயலை செய்த அந்த பெருமானை போற்றக்கூடிய வகையிலே அமைந்திருப்பது. வள்ளுவ பெருந்தகை ஈரடியால் உலகை அளந்தார், பெருமான் மூவடியால் உலகை அளந்தார். அவரை போற்றக்கூடிய உன்னதமான விழா. அருகில் இருக்கக்கூடிய பழம் சேர நாடாகவும் இன்றைய கேரள நாடாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த பகுதியிலே சிறப்பான முறையிலே அவர்கள் திருவோண திருநாளை கொண்டாடுவார்கள். அவர்களோடு இணைந்து இந்த திருவோண திருநாளை கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்து ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்த நல்ல விழாவை கொண்டாடக்கூடிய அன்பர்களும் இறைவன் திருவருளாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.